அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செவன்த் லெசன் கெமிக்கல் கைனடிக்ஸ் வேதிவினை வேகவியல் பாடத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம போன வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷனுக்கு இன்டகிரேட்டட் ரேட்டில் எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஓகேவா? அதனுடைய கண்டினியூஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷனில் என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்றத பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு காமனான ஒரு nth order ரியாக்ஷனுக்கு எப்படி வந்து டெரைவ் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தது, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா எழுதி பார்த்துக்கோங்க. இதே மாதிரியே வந்து ஃபஸ்ட் ஆர்டருடைய ரேட் லா ஈக்குவேஷனை வந்து நம்ம டிரைவ் பண்ணியிருப்போம், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த கண்டிப்பாக இந்த ரெண்டுலேருந்து ஒன்று கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ இப்போ இந்த வகுப்பில் வந்து இதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துடலாம். பூஜ்ய வகை வினைக்கான சான்றுகள், integrated rate law for zero order ரியாக்ஷனுக்கு examples வந்து பார்த்துடலாம். Both Tamil medium English medium ரெண்டுத்துலையுமே நான் இங்கே ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் அண்ட் குளோரின் வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் ரியாக்ட் ஆகிட்டு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து ஃபார்ம் ஆகிறது இது எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி nitrogen dioxide, nitrous oxide N two O வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினத்துடைய சர்ஃபேஸில் நைட்ரஜன் கேஸாகவும் ஆக்சிஜன் கேஸாகவும் டீகம்போஸ் ஆகிறது வந்து கொடுத்துருக்காங்க. நைட்ரஸ் ஆக்சைடுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து சிரிப்பூட்டும் வாயு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஸ்மெல் பண்ண உடனே நரம்புகள் வந்து கிளர்ச்சி அடைந்து சிரிப்பு வர வைக்கிற ஒரு தன்மை இருக்கிறதுனால அதுக்கு பேர் வந்து சிரிப்பூட்டும் வாயு அப்படின்னு சொல்லிட்டு பேர். எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து acetone, C H three C O C H three அப்படின்றது அசிட்டோன். அசிட்டோன் வந்து அயோடின் கூட ரியாக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் அயோடைடு ப்ரொடியூஸ் ஆகிறது வினையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. அயோடினேற்றம், அசிட்டோன் வந்து அயோடினேற்றம் அடையிறது வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ய வகை வினைக்கான எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஈக்குவேஷனை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வார்த்தைகளாக எழுதுறதுக்கும் தயாராகிடுங்க. அதாவது எக்ஸாம்பிள் எழுதும்போது ரெண்டு வகையாக உங்களுக்கு வந்து மார்க் அலாட் பண்ணுவாங்க. ஒன்று ஃபுல் ஈக்குவேஷன் எழுத எழுதும்போது தான் மார்க் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் வெறுமனே ஹைட்ரஜன் அயோடைடு ஆகியவை ஒளி வேதி வினை புரிதல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுனாவே மார்க் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் photo chemical reaction between hydrogen and iodine. So இப்போ ஃபோட்டோ கெமிக்கல் ரியாக்ஷன் பார்க்குறீங்க, decomposition of N two O in the presence of hot platinum surface. அதே மாதிரி அயோடினேஷன் ஆஃப் அசிட்டோன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷனுக்கு எக்ஸாம்பிள். அப்படின்னா நீங்கள் என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும், இந்த மூணு ரியாக்ஷனுமே ரேட் ஆஃப் the reaction வந்து எதை பேஸ் பண்ணி இல்லை அப்படின்னா ரியாக்டன்ட்டை பேஸ் பண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுதான் ஜீரோ ஆர்டர்னு சொல்கிறாங்க. ஜீரோ ஆர்டர்னா என்ன டெஃபினேஷன் அப்படின்னா, the rate of the reaction is not depend on the reactant concentration. Okay, அதாவது வினைபடு பொருளுடைய செறிவை பொறுத்து அமையாத வினைகள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பூஜ்ய வகை வினைகள்னு சொல்கிறோம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா லாஸ்ட் கிளாஸில் டெரிவேஷன் வந்து போட்டோம். அந்த rate law rate rate law use பண்ணி rate constant, zero order rate கான்ஸ்டன்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா டெரிவேஷன் பண்ணோம். சரியா? இது ஒரு முறை நல்லா எழுதி பார்த்துருங்க, அப்போ தான் நல்லா மனசில் வந்து பதியும். ஓகே, ஸோ இந்த தொடர்ச்சியாக நம்ம கிராஃப் வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷனுக்கு கிராஃப் கொடுத்துருப்பாங்க. அந்த கிராஃப் வந்து எக்ஸ் ஆக்சிஸில் வந்து டைமையும் ஒய் ஆக்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே கூட பார்த்தோம் பாருங்க, Y equal to minus M X plus C அப்படின்ற அந்த ஒரு இதில் இருக்குது. கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ வந்து ஒய் ஆக்சிஸில் எடுத்துக்கலாம். ஸ்லோப் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக கிடைக்கும், ஏன்னா நம்ம இங்கே மைனஸாக இருக்குது. அப்போ கே உடைய வேல்யூ வந்து நம்ம ஸ்லோப்லேருந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே கிராஃப் வந்து போட்டிருக்காங்க. ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் இன்னைக்கு கிளாஸ் நம்ம பார்க்க போகிறோம். nth வகை வினைக்கான பொதுவான வினைவேக சமன்பாடு. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் பார்த்தோம், அடுத்து ஜீரோ ஆர்டர் பார்த்தோம். இது மாதிரி செகண்ட் ஆர்டர் தேர்ட் ஆர்டர்லாம் இருக்குது. நம்ம காமனாக வந்து nth, அதாவது என் வகை, அதுக்கு உண்டான ஒரு டெரிவேஷன் வந்து டெரைவ் பண்ண போகிறோம். புக்கில் வந்து டெரிவேஷன் கொடுக்கல, ஜஸ்ட் ஃபைனல் ஈக்குவேஷன் மட்டும் கொடுத்துட்டாங்க. அதுதான் general rate equation for a nth order reaction involving one reactant. ஓகேவா? அப்போது ஒரு ரியாக்டன்ட் இருக்கிற nth order ரியாக்ஷனுக்கு எப்படி நம்ம டெரைவ் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புக்கில் வந்து ஜஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா வெறும்னே ஏ கிவ்ஸ் ப்ராடக்ட்னு போட்டு ரேட்லாம் வந்து அதுக்கு எழுதியிருப்பாங்க. கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ பவர் of என்னன்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அது மேபி செகண்ட் ஆர்டராக இருக்கலாம், தேர்ட் ஆர்டராக இருக்கலாம். அப்போ என்னுக்கு பதிலாக நம்ம செகண்ட் தேர்ட் அப்படின்னாலும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போ என்னன்னு போட்டுட்டு ஃபைனலாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதுக்கு வந்து இன்டெக்ரல்லாம் எடுக்க சொல்லி ஃபைனல் ஈக்குவேஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. One by concentration of A power n minus one minus one by concentration of A zero power n minus one equal to n minus one into K T அப்படின்னு சொல்லி ஜென்ரல் ஈக்குவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு செகண்ட் ஆர்டர் வேணும்னு வச்சுங்களேன், என்னுக்கு பதிலாக ரெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, உங்களுக்கு செகண்ட் ஆர்டர் ஈக்குவேஷன் கிடைச்சிரும். அதே மாதிரி தேர்ட் ஆர்டர்னு வச்சுங்களேன், என்னுக்கு பதிலாக மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து தேர்ட் ஆர்டர் ரியாக்ஷன் கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் ஆர்டரே வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் டெரைவ் பண்ணதும் இதுவும் சேமாக வருதான்றதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி தான் இந்த ஜென்ரல் ஈக்குவேஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க புக்கில். பட் நான் வந்து அது எப்படி எப்படி வந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து படிக்கணும்னு நினச்சா இந்த டெரிவேஷனும் சேர்த்து படிச்சுக்கலாம். இல்லை சார் வேணாம், நாங்கள் வெறும் ஃபைனல் ஈக்குவேஷன் மட்டும் படிச்சுக்கிறோம், அதாவது என் தொகை வினைக்கான பொதுவான வினைவேக சமன்பாடு கேட்டாங்கன்னா நாங்கள் அதை மட்டும் எழுதுறோம் அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் கூட எழுதலாம். One by concentration of A power n minus one one by concentration of A zero power of n minus one equal to n minus one K T அப்படின்னு கூட எழுதலாம். இது வந்து பொதுவான ஒரு வினையாக நீங்கள் எடுத்துக்கிட்டு எழுதலாம். ஓகேவா? சப்போஸ் டெரிவேஷன் போடணும் அப்படின்னா அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல நீங்கள் ஒரு ஃபார்முலா படிச்சு வைக்கணும். Integral x power minus n into dx equal to x power minus n plus one divide by one minus n. இந்த ஃபார்முலாவை நல்லா முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போவோம். ஏன்னா இன்டெகிரல் எடுக்க போகிறோம், அப்போ அந்த ஃபார்முலா யூஸ் ஆகும். என்ன ஃபார்முலா அப்படின்னா integral x power minus n into dx equal to x power minus n plus one divide by one minus n. இதை வேற மாதிரி எப்படி எழுதலாம் அப்படின்னா one by one minus n x power n minus ஒன்னு எழுதலாமா? அதாவது ஒன்றும் இல்லை, x power minus n plus ஒன்னு இருக்குது. இதை நீங்கள் அப்படியே கீழே எடுத்து வந்தீங்கன்னா என்ன பண்ணும், இந்த சார்ஜ் எல்லாமே மாறும் இல்லையா? மைனஸ் அப்படியே மைனஸ் வரும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் என்னு. உள்ளே நீங்கள் போனீங்க போனீங்கன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் ஒன்று. அப்போ one by one minus n into x power n minus one. ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஃபார்முலா நல்லா மனசில் பதிவு வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே டெரிவேஷன் வருவோம். இங்கே சொன்ன மாதிரி ஏ கிவ்ஸ் ரியாக்டன் வினை வினைபடு பொருள் இங்கே வந்து விளைபொருள்னு மாற்றிக்கோங்க, தமிழ் மீடியம் வந்து வினைபொருள்னு இருக்குது, விளைபொருள்னு மாற்றிக்கோங்க. Minus of dA by dt வினைவேக விதி, minus of dA by dt equal to K into concentration of A power of என்னன்னு போட்டு போகிறோம். அதுதான் வந்து இங்கே நான் எழுதியிருக்கேன். இதை நம்ம ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கலாமா? இல்லைனா இதை இதை வந்து மாற்றி அமைச்ச மாதிரி தான் இங்கே நான் கொடுத்துருப்பேன் பாருங்க. இந்த ரியாக்ஷன் இந்த ஈக்குவேஷன் தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. Minus of D into concentration of A divide by dt equal to K into concentration of A power n. அப்போ கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ வந்து இந்த பக்கம் கொண்டு போகிறீங்க, டிடி வந்து அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்போ minus of D into concentration of A divide by concentration of A power n equal to K into டிடின்னு வரும். இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கலாமா? சரி, இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் இன்டெகிரல் எடுக்க போகிறோம், வித் லிமிட்டோட எடுக்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு எடுத்து பழக்கமானது தான். Integral lower limit concentration of A zero, upper limit concentration of A minus D into concentration of A divided by concentration of A power of n equal to K into integral zero to t into dt. Okay, so இப்போ இதுதான் இந்த minus dA by concentration of A power n இது மாதிரி நான் இங்கே மாற்றி எழுதியிருக்கேன் பாருங்கள். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நல்லா கவனிக்கணும். A power of minus n, இங்கே வந்து மைனஸ் நான் விட்டுட்டேன், நீங்கள் வந்து போட்டுங்க. அதாவது கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ பவர் என்னன்னு இருக்குது இல்லையா, இது ஒன் பைல இருக்குது இல்லை, இது நீங்கள் அப்படியே வந்து நார்மலாக எழுதும்போது எப்படி எழுதலாம் அப்படின்னா concentration A power n power minus என்னன்னு எழுதலாம். உங்களுக்கு தெரியும் அந்த அடுக்கு வந்து மேலே போகும்போது மைனஸாக மாறும், ரைட்டா? அப்போ concentration of A power minus n into D into concentration of A into D into concentration. இங்கே மைனஸ் இருந்துச்சு, அது எங்கே சார் போச்சு அப்படின்னா அப்படியே நீங்கள் ஒட்டுமொத்த ஈக்குவேஷன் மைனஸ் ஒன் ஆல் போறீங்கன்னா minus into minus plus one ஆயிடுமா? அப்போ இங்கே ப்ளஸ் ஆயிடுச்சா? இங்கே வந்து மைனஸ் இல்லை ப்ளஸ் இருந்துச்சு, அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அதாவது ஒன்றும் இல்லை, இந்த மைனஸ் அப்படியே இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஈஸியாக அப்படி ஞாபகம் வச்சுங்களேன். இப்போ நமக்கு இந்த ஃபார்முலா மாதிரி இருக்கா பாருங்களேன். Integral x power minus n, அதாவது இங்கே மைனஸ் என்னு இந்த டிஎக்ஸ் பதிலாக டிஎன் இருக்கா? அப்போது இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது மாதிரி எழுத போகிறோம். இங்கே பாருங்கள், one by one minus n மட்டும் நான் தனியாக எழுதிட்டேன். மீதி என்ன இருக்கும் அப்படின்னா x power minus n plus ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா? இல்லைனா இந்த ஒரு ஃபார்முலா பாருங்க, இதுதான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். One by one minus n நான் தனியாக எழுதிட்டேன்னா one by x power n minus one அப்படின்றது நான் இங்கே மாற்றி எழுதிக்கிறேன் பாருங்க. எப்படி எழுதிக்கிறேன்றது நல்லா கவனிச்சுங்க. அதாவது one by one minus n into x power n minus ஒன்னு. ஓகேவா? ஸோ இது எப்படி எழுதணும் அப்படின்றது உங்களுக்கு நான் இங்கே தான் சொன்னேன், இப்போ தான் நான் சொன்னேன். One by one minus n எழுதிடுங்க into x power n minus one. Okay, இது வந்து இந்த வகுத்தல் சிம்பிள் இதோட கட் ஆகிட்டு இருக்கணும். நான் இங்கே நீட்டி போட்டிருக்கேன், அதனால தான் சின்ன குழப்பம். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஒன் மைனஸ் என்னை மட்டும் ஒன் பை ஒன் மைனஸ் என்னன்னு எழுதிக்கிறீங்களா? X power minus n plus ஒன்னு நீங்கள் மாற்றி எழுதிக்கலாம். எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா எக்ஸ் பவர் என் மைனஸ் ஒன்னுன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? அப்போ கீழே வரும்போது அப்படி மாறிடுமா? ரைட், அதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. ஒன் பை ஒன் மைனஸ் என்ன மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டோம். எக்ஸ் பவர் என் மைனஸ் ஒன்னு நம்ம இங்கே ஏ வச்சு பண்ணுறதுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏ பவர் என் மைனஸ் ஒன்னுன்னு சொல்லிட்டு எழுதிக்கிறோம்.
ஓகேவா? ஏ பவர் என் மைனஸ் ஒன்னு சொல்லிட்டு எழுதிக்கிறோம். வித் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லிமிட் வந்து concentration of A, lower limit வந்து கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ ஜீரோ. இங்கே உங்களுக்கு தெரியும் டிடிஏ பண்ணால் டி, அப்போ minus of K into T. So இல்லைன்னா சந்தேகம் இருக்கா பாருங்க, எதுவும் இல்லை இல்லையா? ரைட். இந்த இடத்துல கூட ஒரு சின்ன உங்களுக்கு சந்தேகம் வரும். சார் இப்போ one by one minus n x power n minus one தானே சார் வரணும், கரெக்டா? அதே மாதிரி தான் நானும் இங்கே இங்கே எழுதாமல் நீங்கள் ஏன் சார் கொஞ்சம் இது மாற்ற மாற்றி எழுதுன மாதிரி எழுதிருக்கீங்க அப்படின்னா one by one minus n மட்டும் நான் தனியாக வெளியில் எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள் நம்ம லிமிட் வந்து அப்ளை பண்ணலாம். கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ வந்து உள்ள அப்ளை பண்ண போகிறோம். One by concentration of A power of n minus one minus lower limit போடும்போது மைனஸ் போடுவோம் இல்லையா, one by concentration of A zero power of n minus one equal to minus K into T. அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒட்டுமொத்த ஈக்குவேஷனையும் ஒன் மைனஸ் என்னால் பெருக்குனீங்க அப்படின்னா ஒன் மைனஸ் என்னுக்கும் இந்த ஒன் மைனஸ் என்னுக்கும் கேன்சல் ஆகிடும். One by concentration A power n minus one அப்படிங்க வந்துருச்சா, மைனஸ் போட்டுமா, one by concentration of A zero power of n minus one வந்துருச்சா, ஈக்குவல் டு என். இங்கே ஒன் மைனஸ் என் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே ஒன் மைனஸ் என்னன்னு போக போகிறோம். ஆனால் இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்கிறதுனால அதை மாற்றிக்கிறாங்க, என் மைனஸ் ஒன் இன்ட்டு கேட்டின்னு போட்டுடுறாங்க. ஓகேவா? ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு புரியலை இல்லை சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு முறை மறுபடியும் இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படியும் புரியல அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். இல்லை சார் இதெல்லாம் வேணாம், டெரிவேஷனே வேணாம், புக்லேயே கொடுக்கல, அப்புறம் எதுக்கு சார் டெரிவேஷனு அப்படின்னா எங்களுக்கு ஃபைனல் ஈக்குவேஷன் மட்டும் நாங்கள் போதும் அப்படின்னா ஓகே அதுவே போதும். அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஃபைனல் ஈக்குவேஷன் போதும். பட் அது எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வேணாம் சார் கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபைனல் ஈக்குவேஷன் மட்டும் படித்து வச்சுங்க, சரியா? ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா half life of of a rate law அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ரேட் கான்ஸ்டன்ட் பற்றி நம்ம படிக்க போகிறோம், அரைவாழ்வு காலத்தை பற்றி படிக்க போகிறோம் அடுத்த வகுப்பில். ஸோ இது வரைக்கும் நான் நல்லா வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க, படித்ததை நல்லா எழுதி பாருங்கள். Thank you very much. நன்றி வகுப்பு, நன்றி வணக்கம். அடுத்த வகுப்பில் நான் சந்திக்கிறேன். Thank you.